Nanjil Land Promoters. ஒரு இடம் வீடும் விற்பனை வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது மாங்கரை, கருங்கல் தொலையாட்டம் மெயின் ரோட்டில் மாங்கரை. மாங்கரை ஜங்ஷன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளே வந்தால் போதும். ரோட்டு பாதையிலே இருக்குது. ஒரு ரெண்டரை சென்ட் இடமும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. வீடு பார்த்தீங்கன்னா சொன்னால் வடக்கு பார்த்த வீடு. வடக்கு பார்த்த வீடு மெயின் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. பக்கத்து சுற்றி எல்லா இடம் வீடு தான் இருக்குது. எல்லா இடமும் எல்லா இடம் வீடு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன், அவ்வளோதான் இட வசதி. ஏன்னா ரெண்டரை சென்ட் இடம் தான் உண்டு. ரோட்டு பார்வையிலே இருக்குது. இந்த இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை சென்ட் இடமும் இந்த வீட்டுக்கும், வீடு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அவங்க கேட்குற விலை வந்து இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவார் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.